பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
நடக்காததை நடக்கும்படி செய்வது அனுமானின் வேலை. நான் சென்று பார்க்கிறேன் வைத்தியரை. இலங்கையில் அவர் எங்கிருக்கிறார்?
இலங்கையில் மேற்கு பக்கத்தில் உள்ள மத்திய கோணத்தில் வனஸ்பதி மலையில் ஒரு பர்ணசாலை இருக்கிறது. அங்குதான் அவர் இருக்கிறார்.
சரி, நான் அழைத்து வருகிறேன் வைத்தியரை. ஆணையிடுங்கள் பிரபு.
உன் விருப்பப்படி செய். ஹனுமான், எதிரியின் இடத்திற்கு போகிறாய். ஜாக்கிரதையாக இரு, பொறுமையோடு இரு.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
துயரம் அறியா அனுமனுமே துயரம் களைந்திடவே சிறிய உருவில்லங்கை நகரிலே வைத்தியரை அழைக்க சென்றாரே விரைந்தே.
இவர்தான் வைத்தியர் என்று நினைக்கிறேன்.
பெரியவரே, வைத்தியர் சுஷேனன் தாங்கள் தானே?
ஆம், நானே தான். சொல்லுங்கள்.
சொல்லுங்கள் என்ன, வாருங்கள் போகலாம். எங்கே? ஜெய் ஸ்ரீராம்.
அட, என்ன செய்கிறாய்? அட, என்னை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்! என்ன செய்கிறாய்? ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள்! ஏய் ஏய், என்னை விட்டுவிடு! ஏய், என்ன செய்கிறாய் நீ? என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்! அட, நீ என்னை எங்கே எடுத்துச் செல்கிறாய்?
உங்களுக்கு நன்மை உண்டாக ஸ்ரீராமரிடம் போகிறேன்.
நீ என்ன யமதூதனா? எனக்கு இன்னும் வயதாகவில்லை. நான் சாவதற்கு இன்னும் நேரம் வரவில்லையப்பா.
உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கப் போகிறது வைத்தியரே. உயிருடன் பிரபுவிடம் போகப் போகிறீர்கள்.
சரி, நீ யார் என்று சொல்லேன்.
நான் ஹனுமான்.
அனுமானா? இலங்கைக்கு வந்து நெருப்பு வைத்து அங்கும் இங்கும் கலவரத்தை ஏற்படுத்தி ஓடினாயே, அந்த அனுமானா?
ஆம், அதே ஹனுமான் தான்.
இப்போது என்னை எங்கே தூக்கி கொண்டு போகிறாய்?
ஸ்ரீராமருக்கு சேவை செய்ய.
நான் அங்கே எதற்கு?
முதலில் அங்கு வாருங்கள். அங்கு போன பிறகு எல்லாம் தெரியும். ஸ்ரீராமரின் ஆணை அவ்வளவுதான்.
வேகமுள்ள ஸ்ரீ ஹனுமான் விவேகத்தின் சிகரமன்றோ, நோயை அறிந்திட வைத்தியருடன் நொடியில் அங்கே வந்தாரே, வைத்தியர் இறங்கி வந்தாரே.
சுஷேனனை தோளிலே தூக்கிக் கொண்டு சென்றார்களா? அப்போது அந்த வானரம் அனுமானாகத்தான் இருக்கும். நீங்கள் எல்லாம் தூங்கினீர்களா?
இல்லை மகாராஜா, நாங்கள் எல்லோரும் பார்த்தோம். ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி காற்றாக மறைந்து விட்டான்.
வாயை மூடு. மொத்த ஒற்றர்கள் அனைவரையும் உடனே என்னை வந்து பார்க்க இங்கே வரச் சொல். போ.
இல்லை இல்லை விபீஷணரே, இது சரியல்ல. நான் விரோதிகளுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. என்னை எப்படி இலங்கையிலிருந்து கூட்டி வந்தீர்களோ அப்படியே இலங்கையில் கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். நான் இலங்கேஸ்வரனின் ராஜ வைத்தியன்.
கேளுங்கள் சுஷேனரே, தாங்கள் வைத்தியர். உங்கள் தர்மம் எவர் ஒருவர் உயிருக்கு போராடுகிறார்களோ அவர்களை காப்பதுதான்.
நான் இலங்கேஸ்வரனின் ராஜ வைத்தியன், இலங்கை வாசி. என் தேசத்தின் சத்துருவை காப்பாற்ற மாட்டேன்.
தர்மம் அதர்மம் எப்போதும் ஒரே போல் இருக்காது வைத்தியரே. சந்தர்ப்பத்திற்கு தகுந்தாற்போல் தர்மம் மாறிவிடுகிறது. வைத்தியரின் தர்மம் வியாதியை போக்குவது, எல்லோர் உயிரையும் காப்பது. அது எல்லா மானிடர்களுக்கும் பொருந்தும். அவர்களுக்கு தேசம், நேரம் என்ற எல்லை கிடையாது. வைத்தியராஜரே, தர்ம சங்கடம் எப்போதுதான் வரும். அப்போது தர்மம் அதர்மம் என்று எண்ணிக்கொண்டிருக்க எவருக்கும் நேரம் இருக்காது. அந்த நேரத்தில் எது சிறந்தது என்று பார்க்க வேண்டும். உங்களுக்கு இப்போது ஒருபுறம் தேசபக்தி, மறுபுறம் ஒரு வைத்தியரின் முக்கிய கடமை. இவை இரண்டில் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? வைத்தியரின் சாஸ்வத தர்மம் உயிர்களை எப்படியாவது காப்பதுதான். தனி ஒருவனுக்காக வைத்தியன் இல்லை. ஆனால் மானிட ஜென்மங்கள் அனைத்தையும் காத்து அவர்கள் வியாதியை போக்குவதுதான் சிகிச்சை உலகின் ஒரே தர்மம். அதை விடுத்து நீங்கள் தர்மத்திலிருந்து விலகி அதர்ம பாதையில் போய் நீங்கள் செய்கின்ற தொழிலுக்கே களங்கம் ஏற்படுத்தப் போகிறீர்களா சுஷேணரே? அப்படி செய்வதால் நீங்கள் கற்ற கல்விக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். அதன் புனிதமும் போய்விடும். உங்கள் கையால் கொடுக்கப்படும் மருந்துகள் பலனற்று போய்விடும்.
ஐயா, நீங்கள் சொல்லுவதெல்லாம் சரிதான். நானோ உங்கள் விரோதி இலங்கேஸ்வரனின் ராஜ வைத்தியன். உங்கள் வியாதியை நான் குணப்படுத்தக்கூடாது.
வைத்தியருக்கு விரோதியும் கிடையாது, சிநேகிதமும் கிடையாது. நோயாளிகளை பார்க்கும் வைத்தியனிடம் நம்பிக்கை மட்டும்தான் வைக்க வேண்டும். வைத்தியரே, நான் என் தம்பியை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். ராஜபக்தியை காக்க வேண்டுமானால் அவன் உயிரை எடுத்து விடுங்கள். வைத்திய தர்மத்தை காக்க வேண்டுமானால் அவனுக்கு உயிர் பிச்சை கொடுங்கள். முடிவை உங்களிடமே விடுகிறேன்.
அப்படியானால்
நான் முழுமையாக உங்களை நம்புகிறேன்.
கருணை காட்டுங்கள். ஆரோக்கியமாக முகமலர்ச்சியுடன் நோய் குணமடைவதுதான் சிறந்த வைத்தியரின் ஒரே தர்மம். அந்த நம்பிக்கையில்தான் நான் உங்களை அழைத்து வந்தேன்.
ஸ்ரீராம பிரபு லக்ஷ்மணனை உங்களிடம் ஒப்படைத்தார். இப்போது அவருக்கு உயிரை தருவதும் தராததும் உங்கள் கையில் உள்ளது. மனிதனாக நினைத்து வைத்தியம் செய்யுங்கள், அல்லது விரோதி என்றால் விட்டுவிடுங்கள்.